நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்தில் நம்ம முதல்ல வந்து தில்லைவாழ் அந்தணர்கள் பார்த்தோம், அதுக்கப்புறம் திருநீலகண்டத்து குயவனார் பார்த்தோம். அடுத்தபடியாக அந்த பாட்டில் திருத்தொண்ட தொகையில் சொல்கிற பாட்டு, அந்த பாட்டில் வர அடுத்த நாயன்மார் இயற்பகை நாயன்மார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன், இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன். ஸோ அவர் தான் இயற்பகை நாயனார். இவர் வந்து இயற்பகை அப்படின்ற பெயர் இவருக்கு வந்த காரண பெயர். உண்மையான பெயர் என்னன்னு யாருக்கும் தெரியாது. இயற்கைக்கு பகையா இவர் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவருக்கு இயற்பகை நாயனார் அப்படின்னு பெயர் வந்துச்சு. இயற்கைக்கு பகை அப்படின்னா என்னன்னா, அவரோட ஒரே ஒரு கொள்கை என்ன அப்படின்னா, ருத்ராட்சம் அணிந்து நெத்தியில திருநீறு பூசி வர எந்த ஒரு மனிதரா இருந்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சிவனடியார். அப்படிப்பட்ட சிவனடியாருக்கு அவங்க வேண்டியதை கண்டிப்பா செய்யணும் அப்படிங்கிறது அவரோட கொள்கை. அதுல அவங்க என்ன கேட்டாலும் கொடுத்துடணும். அப்படி இயற்கைக்கு பகையா இருக்கிறதுனால அவர் பேர் இயற்பகை நாயனார். இவர் பிறந்த ஊர் வந்து காவிரி பூம்பட்டினம். காவிரி பூம்பட்டினம் அப்படிங்கிறது முன்ன இருந்த பெயர். இப்போ அந்த இடத்துல காவிரி பூம்பட்டினம்ன்ற ஒரு இடம் கிடையாது. ஏன்னா காவிரி கடல்ல சேர்ற இடம் தான் காவிரி பூம்பட்டினம். அப்படிப்பட்ட ஊர் இப்போ மாறி போச்சு. கடல் வந்து நிறைய நிலத்தை எடுத்ததுனால இப்போ அந்த இடம் பூம்புகார். புகார் அப்படின்ற இந்த வார்த்தையே வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம், ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வும் நடந்திருக்கு. சிலப்பதிகாரத்துல கோவலன் கண்ணகியும் இங்கிருந்து தான் மதுரைக்கு புறப்பட்டாங்க. அதே மாதிரி மணிமேகலையோட தொடர்பும் இதுல இருக்கு, பூம்புகார்ல இருக்கு. புகார் அப்படின்னா என்னன்னா, இவர்கள் அதாவது இங்க வாழறவங்க வேறு எங்கும் புகார் போக மாட்டாங்க, இங்கேயே எல்லாமே அவங்களுக்கு இருக்கு. அதனால தான் சிலப்பதிகாரத்துல கோவலன் கண்ணகி கிட்ட இதனினும் பெரிதை கண்டு புகுவோம் அப்படின்னு சொல்லி வெளியில போகலாம், வேற ஒரு நல்லதை தேடி போகலாம் அப்படின்னு கோவலன் சொல்லி கூட்டிட்டு போறது. அப்படிதான் மதுரைக்கு போவாங்க. இப்போ இந்த இயற்பகை நாயனார் வந்து எப்படின்னா, ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் ஒரு சிவனடியார். இவர் வந்து வணிகம் செஞ்சு தொழில் பண்ற ஒரு ஆளு. பேசிக்கா ஒரு ட்ரேடிங் பண்றவர், ஒரு வியாபாரம் பண்றவர். அந்த காசுல யாருக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிருவாரு. இவருக்கு கல்யாணமும் ஆயிருக்கு.
இவரோட காலத்துல சிவன் வந்து ஒரு வயசான தோற்றத்துல வந்து சிவனடியாரா வந்து இவர் வீட்டுக்கு வராரு. வந்த உடனே அவர் அழைச்சி உட்கார வச்சு அவருக்கு பணிவிடையெல்லாம் செய்யும் போது, அப்போ என்கிட்ட வர்றவங்கெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்த கேட்பாங்க, நான் கொடுத்துருவேன், இல்லைன்னு சொல்லாத மாதிரி என்கிட்ட எதையாச்சும் கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு இவர் கேட்கும்போது அவரு எனக்கு கேட்கணும்னு இருக்கு, ஆனா தயக்கமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லுவார். பரவாயில்ல கேளுங்கன்னு சொன்ன உடனே உன் மனையாளை கொடு, அதாவது உன் ஒய்ஃபை கொடு அப்படின்னு கேட்டுடுவார். கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே ஆகட்டும் அப்படின்னு ஒய்ஃபை கூப்பிட்டு இன்று முதல் நீ இவரது மனையாள் அப்படின்னு கொடுத்துருவார். அப்படியே உடனே சொல்லிடுவார். அவங்க ஒய்ஃப் உடனே வந்து ஒரு மாதிரி ஸ்டன்னாகி நிற்பாங்க. பட் அவங்களும் வந்து எப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் சொன்ன பேச்சை தட்டக்கூடாது அந்த காலத்தில், இப்போ இல்லை, அந்த காலத்தில் அப்படிலாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவங்களும் அதே மாதிரி ஓகே சொல்லி தலையாட்டிடுவாங்க. அடுத்ததாக அதே சிவனடியார் சொல்கிறாரு, நீ கொடுத்துட்டப்பா, ஆனால் நான் இவங்களை கூட்டிகிட்டு போகும்போது வழியில் எல்லாரும் பார்ப்பாங்க, இவங்க சொந்தக்காரங்க பார்ப்பாங்க, உன் சொந்தக்காரங்க பார்ப்பாங்க, சண்டை வரும், அதனால எல்லையில கூட்டுட்டு போய் விட்டுடு அப்படின்னு சொல்லுவார். அதனால இவரே திருப்பி எல்லை வரைக்கும் கூட்டிட்டு போவார். இதுக்குள்ள இந்த நியூஸ் பார்த்து நிறைய பேர் வந்து, அதாவது இவரோட ரிலேட்டிவ்ஸ்லாம் வருவாங்க, வருவங்கெல்லாம் தடுப்பாங்க. தடுக்கிறவங்களெல்லாம் இவர் கொன்னுடுவார் அனுப்பி வைக்கிறதுக்காக. எல்லைக்கு போனதுக்கப்புறம் சிவனடியார் கூட ஒய்ஃபை அனுப்பி விட்டுட்டு திரும்பிடுவார், போய் வா அப்படின்ட்டு திரும்பிடுவார். அவர் கொஞ்சமாவது திரும்பி பார்ப்பாருன்னு சொல்லிட்டு ஒய்ஃபும் பார்ப்பாங்க, சிவனடியாரும் பார்ப்பாரு. ஆனால் திரும்பியே பார்க்க மாட்டார், அப்படியே நடந்து போய்கிட்டே இருப்பார். அந்த ஸ்டேஜில் இதுக்கு மேலே இவரை சோதிக்கவே முடியாது அப்படிங்கிறதுனால இயற்பகையே திரும்பிப்பார் அப்படின்னு அவர் கூப்பிடுவார். கூப்பிட்டு இயற்பகை நாயனார் திரும்பினா ஒய்ஃப் இருப்பாங்க, அவர் இருக்க மாட்டார். மேலே ஆகாயத்துல ரிஷப வாகனத்துல சிவன் தரிசனம் கொடுப்பார். இப்படிதான் அவருக்கு அருள் புரிஞ்சார். அதை தவிர அங்க இறந்த எல்லா உறவினர்களையும் உயிர்ப்பித்து அருள் புரிஞ்சார். இன்னைக்கும் அந்த புகாருன்ற ஊர் பக்கத்துல, பூம்புகார் பக்கத்துல சாயாவனேஸ்வரர் அப்படிங்கிற பேர்ல ஒரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இருக்கு. அந்த இறைவன் அங்கேயே தங்கி அருள் புரிஞ்சார். அந்த இறைவனோட நாயகி, அவங்க பேரே வந்து ரொம்ப இனிமையா இருக்கும், குழலினும் இனிய மொழியாள் அவங்களோட பேரு. இந்த கோயில் இன்னைக்கும் இருக்கு, ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம், போனீங்கன்னா பார்க்கலாம். இதுல நமக்கு கிடைக்கிற மெசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிவனடியாரை நீங்கள் பிடிச்சிக்கணும். அவங்களுக்கு நீங்கள் தொண்டு செய்யலைனாலும் அவங்கள பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அந்த சிவனடியார் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் புண்ணியம் வரும். இப்படி தான் இந்த மக்களுக்கும் புண்ணியம் வந்துச்சு. அதே மாதிரி சிவனடியாருக்கு செய்கிற தொண்டு தான் பெரிய தொண்டு. சிவனுக்கு செய்கிற தொண்டை விட சிவனடியாருக்கு செய்கிற தொண்டு மிகப்பெரிய தொண்டு. அதுதான் இங்கே வர மெசேஜ். இதுதான் இயற்பகை நாயனாரோட கதை. அவ்வளோதான்.